அனைவருக்கும் வணக்கம். நன்றி. நான் சிலம்ப பயிற்சியாளர் சீனிவாசன். சரி, நாம் இப்போ கடைக்கம்பு பிடிவரிசை பாடங்களை நம்ம வந்துட்டோம். அறுப்பு வீச்சு போன்ற பாடங்களை நம்ம இப்போ பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம். அதாவது இதுக்கு முன்ன பார்த்தோங்கனாக்கா நம்ம மூன்று விதமான அறுப்புகள் எடுத்தோம். வீச்சுக்கள் கீழறுப்பு, இடையறுப்பு, மேலறுப்பு எடுத்தோம். சரிங்களா? சரி, இப்போ அடுத்த பாடம் போகலாம் நாம. சரிங்களா? இப்போ பாருங்க, அடுத்த பாடம், அதாவது கீழறுப்பு இருந்தது இல்லைங்களா, அந்த கீழறுப்பு மூலியமாவே அறுப்பு எடுக்க போறோம். சரிங்களா? இதன் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா vaaral aruppu. சரிங்களா? இந்த vaaral aruppu இந்த ஒரு பாடத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இரட்டை அறுப்புக்கு நம்ம போயிடலாம். சரிங்களா? சரி, கம்பு ரிலீஸ் பண்ணுங்க. சரி, ரைட். kadai kambu பிடி வரிசை பிடிச்சிக்காங்க. சரி, ரைட். முதல்ல நீங்க கீழறுப்பு செஞ்சீங்க இல்லைங்களா, அது மாதிரி வலது பக்கத்துல இடது பக்கம் கொண்டு போங்க கீழறுப்பு. ரைட். இடது பக்கமாக மட்டும் கொண்டு போய் நிறுத்துங்க ஒரு டைம். சரி, ரைட். இது கீழறுப்பு ஒரு முறை செஞ்சுட்டீங்க இல்லைங்களா? சரி, இப்போ பாருங்க, இந்த கீழறுப்பு வேறு விதமாக செய்ய போகிறோம். இதற்கு பெயர் vaaral aruppu. சரிங்களா? அப்படின்னு பெயர் vaaral aruppu. பாருங்க, இந்த vaaral aruppu எப்படி வரும்னாக்கா, உங்க இடது பக்கம் போகும்போது அறுப்பு நல்லா விட்டு அந்த கம்பு தோல் மேல நாம வச்சு மேலே பார்ப்போம். சரிங்களா? இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அது இல்லாமல் அந்த அறுப்பு விட்டுட்டு அந்த நிற்கிற அந்த நிலை அப்படின்னா அந்த சிலம்ப நிலையில நிற்கும் போது மிக ரொம்ப அற்புதமா இருக்கும். சரி, நம்ம பார்க்கலாங்களா? சரியா? உங்க ஸ்டிக்கை வலது பக்கம் வைங்க. இப்போ பாருங்க, இப்போ தோல் பட்டை மேலே வைங்க. ரைட், அப்படி வைங்க, கழுத்துக்கு போகக்கூடாது. சரிங்களா? இப்போ கீழே அறுப்பு எடுங்க ஒரு முறை. ரைட். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, இப்போ மறுபடியும் திருப்பி வச்சுக்கோங்க. இது மாதிரி தான் செய்ய போறோம். இப்போ கீழே அறுப்பு விட்டீங்க இல்லைங்களா, அது விடும்போது உங்களோட இடது பக்கம் திரும்பிக்கங்க. இடது பக்கம் திரும்பி அந்த கம்பை அப்படியே அறுப்பை விட்டு மேல் கொண்டு நிறுத்திக்கங்க. உங்க தோல் மேல, இடது பக்கம் தோல் மேல, தோல் பட்டை மேல வச்சுக்கோங்க. சரிங்களா? பொறுமையா செய்யுங்க. ரெடி? அப்ப மேல பார்க்கணும். மேல பாருங்க. ரைட். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படிதான் பார்த்து நிக்கணும். சரிங்களா? இந்த நிலையில தான் நிக்கணும் கால். சரிங்களா? இப்போ மறுபடியும் அப்படியே ஸ்லோவா கொண்டு வாங்க. இப்ப இடது பக்கமா இருந்து அந்த கீழறுப்பு மூலியமா மேலே போகணும். மேலே போய் வலது பக்கம் தோள்பட்டை மேல கம்பை வச்சுக்கணும். சரிங்களா? பொறுமையா வாங்க.
ரைட். இப்போ கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் அறுப்பு விட்டோம்னா மேலே பார்த்துடணும். சரிங்களா? சரி, இப்போ பொறுமையா செய்யுங்க. 1, very good. 2, very good. மாணவர்களே நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த அறுப்பு நீங்க எடுத்து இப்போ இந்த நிற்கிற நிலைமையில பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சரிங்களா? சரி, இதையே இந்த வாரல் அறுப்பை இடது பக்கம் செய்ய போறீங்க. கொஞ்சம் வேகமா செய்யுங்க. ஸ்டார்ட். Very good. எவ்வளவு அழகு பார்த்தீங்களா? சரி, இடது பக்கம் செய்யுங்க. ஸ்டார்ட். Very good. சரி, இப்போ வலது பக்கம் இடது பக்கம் செய்யுங்க. சரி, போதும். இதன் பெயர் vaaral aruppu. சரிங்களா? சரி, இதுக்கு மேல நாம இப்ப irattai aruppu போலாம். சரிங்களா? சரி, நேரம் நினைக்கங்க. சரி, இப்போ நாம irattai aruppu போகலாம். சரிங்களா? தோள் மேல் வச்சுக்கிட்டீங்களா? சரி, பாருங்க. ஏற்கனவே நீங்க ஒற்றை அறுப்பு நீங்க சுத்திருப்பீங்க. அதாவது இடது பக்கம் ஒரு முறை கம்பு சுரண்டு போய் உங்க இடது தோள் மேல வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் வலது தோள் மேல வச்சிருப்பீங்க. சரிங்களா? இது ஒற்றை அறுப்பு. அடுத்தது பாருங்க, இப்ப irattai aruppu. இடது பக்கம் தோள் மேல வைக்கிறதுக்குள்ள நாம 2 முறை சுற்றி விட வேண்டும். அவ்வளவுதான். புரிஞ்சுதுங்களா? இப்போ பொறுமையா பாருங்க. பொறுமையா செய்யுங்க. 1, தலைக்கு மேல போயிட்டு இப்ப தோள் மேல வச்சுங்க. சரிங்களா? இதுதான் irattai aruppu. சரிங்களா? சரி, இப்ப அப்படியே இடது பக்கம் வலது பக்கம் கொண்டு வாங்க. irattai aruppu. 1, 2. சரி, நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த irattai aruppu நீங்க எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கை வாட்டை கொஞ்சம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் முரண்பாடா தெரியுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது கையை நல்லா உங்க உடம்போட ஒட்டி வச்சுக்காதீங்க. இந்த பக்கம் திரும்புங்க, இந்த பக்கம் திரும்புங்க. கை முன்னாடி நீட்டுங்க, கம்ப முன்னாடி நீட்டுங்க. இப்படி நீட்டி மறுபடியும் சொலட்டி மறுபடியும் நெஞ்சுக்கு பக்கமா வரணும். சரிங்களா? நீங்க இரண்டு கையும் உங்க நெஞ்சுக்கு முன்னாடியே வச்சுட்டு சுழட்டினீங்கன்னா சுழட்ட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ஒரு தடவை இப்போ அந்த irattai aruppu அப்படியே கொஞ்சம் மெதுவா செஞ்சு காமிங்க. வலது பக்கம் தோல்ல வைங்க. சரி. 1 2 ரிவர்ஸ். 1 2. சரி, பாத்தீங்களா? அந்த கம்பு நெஞ்சுக்கு முன்னாடி போயிட்டு அந்த வீச்சு விடும்போது மறுபடியும் கொண்டு வந்துடணும் நெஞ்சுக்கு பக்கமா. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா புரியாம அப்ப இப்ப பிடிச்சிருக்கிற நிலைமையில நெஞ்சுக்கு பக்கமாவே பிடிச்சி சுத்துவீங்க. அதனால சுற்று சரியா வராது. சரிங்களா? அந்த மாதிரி நெஞ்சுக்கு பக்கத்துல இருந்து சுத்து பாருங்க, தலைக்கு மேல. அப்படி வராது. பாருங்க, இந்த தப்பு தான் எல்லா குழந்தைங்களும் பண்ணுவாங்க.
சரிங்களா? அப்படி பண்ணக்கூடாது. அழகா கையை நீட்டி வீசி மறுபடியும் கொண்டு வாங்க. கையை நீட்டுங்க. இப்போ பாருங்க, கை இப்போ லைட்டா அந்த நெத்திக்கு நேரம் வரும்போது அந்த தலைக்கு மேல அந்த சுற்று போயிடும். சரிங்களா? இந்த அறுப்பின் சூட்சமம் இரட்டை அறுப்பு அல்லது மூன்று அறுப்பு தொடர்ந்து எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் எடுக்கணும். சரிங்களா? சரி, திரும்பிக்கங்க. சரி, ரைட். இன்றைக்கு ஒரு சூட்சமம் தெரிஞ்சுக்கிட்டோம். அறுப்பின் ரகசியம் இதுதான். ஒற்றை அறுப்பு எடுப்பாங்க, ஆனா இரட்டை அறுப்பு எடுக்கும்போது இதுதான் பிரச்சனை வரும். சரிங்களா? சரி, இப்ப இந்த இரட்டை அறுப்பு இதை பாருங்க. இந்த இரட்டை அறுப்பு இடையறுப்பா நினைச்சு நீங்க செய்யலாம், கீழ அறுப்பான்னு நினைச்சு நீங்க செய்யலாம், செய்யற மாதிரி செய்யலாம், மேலறுப்பாகவும் செய்யலாம். உங்களுக்கு எந்த வகையில நீங்க பயிற்சி எடுத்துக்கணுமோ எடுத்துக்கங்க. இப்போ வழக்கமா அநேகமா மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இடையறுப்பு அப்படி எடுத்து செய்வாங்க. சரிங்களா? சரி, அந்த இடையறுப்பு ஒரு டைம் செய்யுங்க. 1 2 1 2. Very good. சரிங்களா? இப்படிதான் நீங்க பயிற்சி பண்ணிக்கணும். அப்படியே கீழே அறுப்பு முயற்சி பண்ணுங்க. 1 2 1 2. மேலறுப்பு முயற்சி பண்ணுங்க. 1 2 1. சரிங்களா? ஆனா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடுப்பு பகுதியில வீச்சுக்கள் வர மாதிரி இந்த இரட்டை அறுப்பு இருக்கும். சரிங்களா? அதை தொடர்ச்சியா அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு அறுப்பு சேர்த்தோம்னா அது மூன்று அறுப்பு எடுக்கிறதோ அது இதே மாதிரி தான் எடுப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ இரட்டை அறுப்பு தெரிஞ்சாச்சா? சரி, ஒரே ஒரு டைம் செய்யுங்க. இரட்டை அறுப்பு. 1 2 reverse 1 2. Very good. சரி, ரைட். இப்போ பாருங்க, இந்த இரட்டை அறுப்பின் அடுத்த பாடம் அது எப்படி அப்படின்னாக்கா, இதே இரட்டை அறுப்பு சப்டியில செய்யணும். சரிங்களா? சப்டி பஸ்கி. சரி, இது வந்து பஸ்கி, பஸ்கியில இரட்டை அறுப்பு. அதே இரட்டை அறுப்பு தான். நீங்க ஒரு முறை உட்காந்து எந்திரிக்கணும். சரிங்களா? வலது பக்கமும் அறுப்பு இடும்போது உட்காந்து எந்திரிச்சுன்னா மறுபடியும் இடது பக்கம் விடும் போதும் உட்காந்து எந்திரிச்சணும். சரிங்களா? ரெடியா செய்யலாமா? பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். பஸ்கி 1 return. Okay, very good. சரிங்களா? இதுதான் பஸ்கி அறுப்பு. சரிங்களா? மறுபடியும் செய்றீங்களா? கொஞ்சம் இயல்பான வேகத்தில் செய்யுங்க. Ready, start. சரி, ரைட், ஓகே. ஒரு பாடம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த பாடம் போலாங்களா? இப்போ பாருங்க, அடுத்த பாடம் சப்டியில் அறுப்பு. இந்த பாடம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ அற்புதமா இருக்கும் வேடிக்கை பார்க்குறவங்களுக்குலாம். சரிங்களா? சரி, பார்க்கலாமா? அதாவது நீங்க எந்த பக்கம் ஆரம்பிச்சாலும் சரி, அதை இப்போ வலது பக்கம் கம்பு வச்சிருக்கீங்க இல்லையா? அப்ப எந்த கால் வைக்கணும்? கீழே சப்டியில வலது கால் முட்டி கீழே வைக்கணும். சரிங்களா? அப்படியே தலைக்கு மேல அறுப்பு எடுத்துக்காங்க. சரிங்களா? ரெடியா? இரண்டு அறுப்பு பொறுமையா செய்யுங்க. ஸ்டார்ட். 1 2. இப்ப பாருங்க, இப்ப எழுந்து இந்தாண்ட திரும்புறதுக்குள்ள அறுப்பு ஆரம்பிச்சிடணும். அறுப்பு ஆரம்பிச்சிடணும், டக்குன்னு இந்தாண்ட திரும்பிக்கணும். பொறுமையா திரும்புங்க, எந்திரிங்க, உடனே உட்காந்துடணும். ரைட். 1 2. புரியுதுங்களா? சரி, மறுபடியும் நேரம் நில்லுங்க.
மறுபடியும் செய்றீங்களா? ரெடியா? பொறுமையாக செய்யுங்க. ரெண்டு பக்கமும் செஞ்சிருங்க உடனே. ஸ்டார்ட். 1 2 1 2. Very good. சரி, எவ்வளோ அழகா இருந்தது பார்த்தீங்களா? சரி, இப்போ இதே படத்தை கொஞ்சம் வேகமாக செய்றீங்களா? சப்டியில் அறுப்பு, இரட்டை அறுப்பு செய்யுங்க. ஸ்டார்ட். Very good. என்ன வேகம் பார்த்தீங்களா? சரி, எந்திரிங்க. சரி, இப்போ பாருங்க. சரிங்களா? இப்போ அடுத்த பாடம் போலாங்களா? இரட்டை அறுப்புக்கு. இந்த அடுத்த பாடம் பார்த்தீங்க, ரொம்ப அற்புதமான பாடம். ஏற்கனவே நீங்க பார்த்தீங்களா, வந்த முதல் பாடமே அதுதான் பார்த்தோம். சரிங்களா? vaaral aruppu பார்த்தோம் இல்லைங்களா? அது 2 முறை விடணும். சரிங்களா? இடது பக்கம் 2 முறை, வலது பக்கம் 2 முறை. அந்த கம்பு விட்டு வச்சு மேலே பார்க்கும்போது வேடிக்கை பார்க்குறவங்களா அவ்வளோ ஒரு விளையாட்டு சிலம்ப வீரர் இந்த அளவு அந்த நிலையில கண்கொள்ளா காட்சியா இருக்கும். சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். 1 2. Very good. அடுத்தது இந்த வலது பக்கம். Very good. இதை தொடர்ச்சியா செய்யுங்க. ரெடியா? ஸ்டார்ட். Very good. அழகு. போதும் போதும். சரி. சரி, இப்போ irattai aruppu நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? இப்போ அடுத்த பாடம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ச்சியா 3 அறுப்புகள். சரிங்களா? அது எப்படி பார்க்கலாம். அது இப்போ இது வரைக்கும் நம்ம நின்ற நிலையிலேருந்து அறுப்பு வீசி பழகிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம நகர்ந்து போய் எதிரியை தாக்குறதுக்கு உண்டான அறுப்பு வீச்சுகள் நாம் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த பாடங்கள்ல இரட்டை அறுப்பு பாடங்கள் எல்லாம் ஒரே டைம் செஞ்சிடறீங்களா? ரெடியா? முதல்ல இடையறுப்பு 2 டைம். சரிங்களா? அடுத்தது பஸ்கியில் அறுப்பு 2 டைம். அடுத்தது சப்டியில் அறுப்பு 2 டைம். அடுத்தது வாரலில் அறுப்பு 2 டைம். 2 டைம்ஸ். Ready? Start. அழகு, பிரமாதமா இருந்தது இல்லைங்களா? கண்கொள்ளா காட்சியா இருந்தது. எவ்வளவு நமக்குள்ள ஒரு மன தைரியம், மன வலிமை, ஒரு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா வர வைக்கிற இந்த வீச்சுக்கள் இது, இந்த அறுப்பு பாடம். சரிங்களா? சரி, இதை பயிற்சி பண்ணிக்கோங்க, கவனமா பாதுகாப்பா கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, thank you, bye. மீதி அடுத்த பாடத்தை பார்க்கலாம். Thank you.